திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா நரசிங்கபுரத்திற்கு அருகிலுள்ள, அதாவது அழகர் நாயக்கன்பட்டிக்கு அது அருகிலுள்ள புளியங்குளத்திலிருந்து தண்ணீர் போவதை பார்க்குறீங்க. அதாவது காமராஜர் சாகர் அணையிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து இங்கேயும் வருது. அதுலேருந்து கிளம்பக்கூடிய தண்ணி தான் இது. இப்போ புளியாங்குளத்துலேருந்து மறுகால் போகுது. எவ்வளோ தண்ணி போகுதுனாங்க, ஒரு ஆற்றுல போகிற வெள்ளம் வந்து இதில் கரை புரண்டு ஓடுது. உபரி நீர் அதிகமாக வெளியேறதுனால பொதுமக்கள் வந்து சிறு குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் துவைக்கிறதையும் குளிக்கிறதையும் தவிர்த்துருங்க. அதிகமான அளவில் தண்ணி வெளியேறுது. இதில் வெள்ளம் போகிறதையும் பார்க்குறீங்க பாருங்க. அனைத்து மறுகாலையுமே வெள்ளம் பேரிட்டு போகுது. சிறு குழந்தைகளை வந்து இந்த பக்கம் கூட்டு வரதை தவிர்க்கணும். பாருங்க எவ்வளோ தண்ணி போகுதுண்டு. மடைக்கு மேலே வந்து வெள்ளம் வந்து தவி போகுது. அதிக அளவில் 3 வாய்க்கா வழியாக வெளியேறுது. அது ஒரே தான் வந்து ஒரே இடத்துல குவிஞ்சு போகிறதுனால அழுத்தம் அதிகமாக இருக்கும். இது ரெண்டாவது வாய்க்கா மடை. பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி போகுதுன்னு. திட்டில் அடிச்சுட்டு போகுது தண்ணி. இது ஆழமானது. அதனால் வந்து சிறு குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் வந்து குளிக்கிறத வந்து தவிர்த்துருங்க. பொதுவாக நம்ம பகுதியில் இருக்க எல்லா குளங்கள்லையுமே தண்ணி அதிக அளவில் ஓடுது. கவனமாக இருக்கணும். அதிக அளவில் உபரி நீர் வெளியேற்றத்தின் காரணமாக நிறைய தண்ணி போகுது. அழுத்தம் அதிகமாக இருக்குது. கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால இந்த வீடியோ பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க. ஊத்து வாய்க்கால்லையும் தண்ணி அதிக அளவில் தான் போகுது. இந்த தண்ணி நேராக ஊத்து வாய்க்கால் தான் போகுது. பொதுமக்களுக்காக இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. குளங்களுக்கு, நீரோடைகளுக்கு, ஆறுகளுக்கு போனால் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஆத்தூர் காமராஜர் சாகர் அணையில் ஒரு பையன் இறந்ததாக கேள்விப்பட்டேன். மறுகால் தண்ணியில் தான். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு போனால் பெரியவங்க மட்டும் போங்க. நன்றி.